Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து 6th Tamil new புக்கில் இருக்கிற மூன்றாம் பருவத்தில் இயல் 1ல் இருக்கிற பாடப்பகுதி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இருக்கிற டேர்ம் 1, டேர்ம் 2 அதில் இருக்கிற இயல் 3 3 இயல் இருக்கும் இல்லையா ஒவ்வொன்றிலையும், அதை பற்றின எல்லாமே ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனி வீடியோவாக நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதை பார்க்காதவங்க அதையும் போய் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்ஸ் படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வீடியோவை போட்டு ஒரு வாட்டி கேட்டுக்கோங்க. அப்போ அந்த டாப்பிக்கில் என்ன இருக்குது, எதை வந்து படிக்கணும், எது தேவையில்லை, எது இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்கன்றது எல்லாமே நான் அங்கங்கே சொல்லிக்கிட்டே தான் வருவேன். அதை ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ ஒரு லெசன் படிக்க போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு 10 மினிட்ஸ் தான் இருக்கும் ஒவ்வொன்றும், மேக்ஸிமம் 20 மினிட்ஸ் பெரிய பாடமாக இருந்தால். நீங்கள் அதை ஒரு வாட்டி கேட்டுட்டு நீங்கள் போய் படித்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். நீங்கள் படிக்கிற டைம் அப்படியே பாதியாக குறைஞ்சிரும். அதுக்காக தான். ஏன்னா தமிழெல்லாம் வந்து யாரும் படிக்க முடியாதா, ஏன் இதை நடத்தி போடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறேன். ஒன்ஸ் நீங்கள் உங்களோட டைமை குறைக்கிறதுக்காக தான் இதை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். சரியா? சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தமிழ்நாட்டில் காந்தி அப்படிங்கிற ஒரு லெசன். அதாவது காந்தி எத்தனை தடவை தமிழ்நாட்டுக்கு வந்தார், எதுக்காக வந்தார், அவர் வந்தப்ப என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இங்கே நுழையும் முன்னில் கொடுத்துருக்கதை பார்ப்போம். காந்தியடிகள் இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர் என்பதை நாடு நன்கு அறியும். பெண்கள் முன்னேற்றம், சமுதாய மறுமலர்ச்சி, தீண்டாமை ஒழிப்பு முதலியவற்றுக்காகவும் அவர் பாடுபட்டார். எளிமையை ஒரு அறமாக போற்றினார். இந்தியாவில் அவர் காலடி படாத இடமே இல்லை. தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மொழியின் மீதும் காந்தியடிகள் கொண்ட பற்றினை காண்போம் வாருங்கள். காந்தி வந்து நம்ம ரொம்ப நெருக்கமாக நினைக்கிறோமே தவிர அவர் ஆல் ஓவர் இந்தியா முழுக்க தான் அவர் சொந்தம். ஓகேவா? நம்ம என்னமோ தமிழ்காரங்க மாதிரி நம்ம நினைக்கிறோம். அவர் வந்து ஒரு இந்தியர். அவர் வந்து இந்திய விடுதலைக்காக பாடுபட்டாருன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். அவர் வந்து இந்தியர் அப்படின்ன உடனே நார்த்துலேயே அவரோட ஸ்டேட்லேயே இருந்தாருன்னா அப்படி கிடையாது. எல்லா ஸ்டேட்லேயும் எல்லா இடத்துக்கும் அவர் போயிருக்காரு. எல்லா மக்களையும் முடிஞ்ச வரைக்கும் மீட் பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஏன்னா அவர் அப்படி போனா கூட அவர் ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப சாதாரண வாழ்க்கை தான் வாழ்ந்தாருன்னு சொல்றாங்க. அப்படி தமிழ்நாட்டுக்கு அவர் நிறைய வாட்டி வர்றதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்படி வரும்போது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இங்க பாக்குறோம். மதுரையில பாருங்க, காந்தி அருங்காட்சியகம், காந்தி மியூசியம் அப்படிங்கிறது ஒன்று மதுரையில இப்பயும் இருக்கு. அது ரொம்ப ஃபேமஸானது. எல்லாருமே யார் பார்க்கலையோ சான்ஸ் கிடைக்கும் போது போய் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, அடுத்தது காந்தியடிகளுக்கு தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மக்கள் மீதும் மிகுந்த அன்பு உண்டு. அவர் பலமுறை தமிழ்நாட்டில் பயணம் செய்துள்ளார். அப்போது சுவையான பல நிகழ்வுகள் நடந்துள்ளன. அவற்றில் சிலவற்றை காணலாம்.
ஃபர்ஸ்ட்டு 1919ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் காந்தியடிகள் சென்னைக்கு வந்தார். அப்போது ஆங்கில அரசு ரவுலட் சட்டம் என்னும் கடுமையான சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருந்தது. அதனை எதிர்த்து பெரிய போராட்டத்தை நடத்த காந்தியடிகள் திட்டமிட்டார். அதை பற்றிய கருத்தாய்வு கூட்டம் ராஜாஜியின் வீட்டில் நடைபெற்றது. காந்தியடிகள் அங்கு ஒரு மெத்தையில் அமர்ந்து இருந்தார். அவருக்கு அருகில் ராஜாஜியும் மற்ற தலைவர்களும் நின்று கொண்டு இருந்தனர். இது பாருங்க, அப்ப ஃபர்ஸ்ட் காந்தி தமிழ்நாட்டுக்கு வந்தது எப்போ, முதல் முறையா காந்தி தமிழ்நாட்டுக்கு வந்தது எப்போ அப்படின்னு கேட்டாங்கன்னா 1919ல. 1919ல தான் ஃபர்ஸ்ட் டைம் வராரு, பிப்ரவரியில. நம்மளுக்கு தெரியும் 1919ல தான் ரவுலட் சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த ரவுலட் சட்டத்தை எதிர்த்து நடந்த அந்த ஒரு அமிர்தசரஸ் அப்படிங்கிற இடத்துல நடந்த ஒரு போராட்டத்துல தான் இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் நடந்திருக்கும்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஆக்சுவலாக ஜாலியன் வாலாபாக் படுகொலையெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி தான் அவர் வந்து இங்கே வந்திருக்காரு. ஜாலியன் வாலாபாக் வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் அந்த மாதிரி டைம்ல தான் நடந்திருக்கும். இது வந்து பிப்ரவரி மாதம். இவர் வந்து வந்தது எதுக்கு அப்படின்னா, அந்த ரவுலட் சட்டம் அப்படிங்கிற சட்டமே வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப மோசமானதா ஒரு கொடுங்கோல் சட்டமா இருக்கு. அதை எதிர்த்து போராட்டம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக தலைவர்களை மீட் பண்ண இங்க வந்திருந்தார். அப்படி வந்திருக்கும் போது யாரோட வீட்டுல, ராஜாஜியோட வீட்டுல வந்து அவரு இருக்கும்போது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். இந்த ராஜாஜிக்கும் காந்திக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, ரெண்டு பேரும் சம்மந்தி. ராஜாஜியும் காந்தியும், காந்தியோட பையனுக்கு தான் ராஜாஜியோட பொண்ணை கொடுத்துருப்பாரு. ஓகேவா? கடைசி பையனுக்கு பொண்ணை கொடுத்துருப்பாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாரு. ரெண்டு பேரும் சம்மந்தி. ஓகேவா? அது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது என்ன இன்சிடென்ட் நடந்துச்சுன்னு பார்ப்போம். அப்போது அங்கு வந்த பாரதியார் விரைந்து சென்று காந்தியடிகளின் அருகில் அமர்ந்தார். திரு காந்தி அவர்களே, நான் இன்று மாலை ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளேன். அதற்கு தாங்கள் தலைமை தாங்க முடியுமா என்று கேட்டார். இன்று எனக்கு வேறு பணி இருக்கிறது, உங்கள் பொதுக்கூட்டத்தை நாளை நடத்த முடியுமா என்று கேட்டார் காந்தியடிகள். அது முடியாது, திட்டமிட்டபடி கூட்டம் நடக்கும். தாங்கள் தொடங்க போகும் இயக்கத்துக்கு என் வாழ்த்துக்கள் என்று கூறி பாரதியார் நான் போய் வருகிறேன் என்று கூறி எழுந்து சென்று விட்டார். பாருங்க, பாரதி வந்து ரொம்ப போல்டானவர், எதையும் அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் பட்டு பட்டுன்னு பேசுறவர். ஓகேவா? அதை தான் இங்க கொடுத்துருக்காங்க. காந்தி நாட்டுக்கே ஒரு பெரிய தலைவர் வந்திருக்காரு. ஈவன் ராஜாஜி இவங்க கூட பக்கத்துல உட்கார கூட முடியாம நின்றுட்டு இருக்காங்க. ஆனா பாரதியார் என்ன செய்யறாருன்னா, நேரா அவர் பாட்டுக்கு உள்ள வராரு, பக்கத்துல உட்கார்றாரு. மிஸ்டர் காந்தி, நான் அப்படி ஒரு மீட்டிங் வச்சிருக்கேன், உங்களால வர முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. காந்தியே திரும்ப அப்படியே அதை ஒரு பணிவா தான் சொல்றாரு, எனக்கு வேற வேலை இருக்கே, நீங்க நாளைக்கு வைக்க முடியுமான்னு. இல்ல, ஆல்ரெடி எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டோம், உங்களுக்காக மாத்தியெல்லாம் வைக்க முடியாது, ஜஸ்ட் கேட்கலான்னு வந்தேன், உங்களுக்கு டைம் இல்லாட்டி பரவாயில்ல, நீங்க ஆரம்பிக்க போறீங்க இல்லையா ஒரு இயக்கம் ஜாலியன் வாலாபாக் இந்த ரவுலட் சட்டத்துக்காக, அது வந்து நல்லபடியா நடக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். கோவிக்கவும் இல்லை, அதுக்காக இவர் வந்து அவருக்காக விட்டு கொடுத்து நாளைக்கு வச்சுக்கலாம் நீங்க வாங்கன்னு கெஞ்சவும் இல்லை அவரை. ஓகேன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காரு எந்திரிச்சு.
இதை பார்த்தோன்னே காந்தியே ஷாக் ஆயிட்டார். இப்படி ஒரு மனுஷனா அப்படின்னு, இவ்வளோ ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அப்படின்னு. அவர் சென்றதும் இவர் யார் என்று காந்தி வியப்புடன் கேட்டார். இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர் என்றார் ராஜாஜி. அப்படியா, இவரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்றார் காந்தியடிகள். இந்நிகழ்ச்சியின் மூலம் பாரதியார் பற்றிய காந்தியடிகளின் மதிப்பீட்டை அறியலாம். ஆக்சுவலா என்னன்னா, பாரதியை கடைசி வரைக்கும் எல்லாருமே அந்த அளவுக்கெல்லாம் அப்பெல்லாம் அவர் உயிரோட இருக்கும்போது மதிக்கல. எல்லாருமே அவரை ஒரு பித்தன், அதாவது ஒரு பிராமண இயக்கத்துக்கு மீறி எல்லாமே செயல்படுறாரு, அவர் ஒரு பிராமணரே இல்லை, நிறைய திட்டுனவங்க தான் அதிகம் அப்ப. ஓகேவா, எல்லாமே ஏட்டிக்கு புட்டியா பண்ற மாதிரி தான் அவரோட பிஹேவியர் எல்லாமே இருந்தது. ஆனா அந்த டயத்துல கூட இப்படி முகத்துல அடிச்ச மாதிரி டக்குன்னு அவர் பேசிட்டு எந்திரிச்சு போனப்ப கூட நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம், திமிர பாரு, அவன் பாட்டு வந்தான் கேட்கறான், அவன் பாட்டு போய்கிட்டே இருக்கான் அப்படின்னு நினைப்போம். ஆனா காந்தி அப்படி சொல்லல. இவரு இவ்வளோ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்காரு, இவரு நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியம், இவரை பாதுகாப்பா பாத்துக்கங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? இதுல வந்து ஒரு கொஸ்டின் அடிக்கடி கேட்டுட்டே இருப்பாங்க. அதாவது என்னன்னா, பாரதி யாருன்னு கேட்டப்ப ராஜாஜி என்ன சொல்லியிருப்பாருன்னா, பாரதி எங்க தமிழ்நாட்டோட சொத்து அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப இந்த பாரதி தமிழ்நாட்டின் சொத்து என சொன்னவர் யாருன்னு கேட்பாங்க ராஜாஜி. அதுக்கு காந்தி சொல்லுவாரு, இல்ல இவர் இந்தியாவின் சொத்து அப்படின்னு சொல்லியிருப்பார். நம்ம நாட்டுக்கே இவர் தேவைப்படும் ரொம்ப அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்ப பாரதியை இந்தியாவின் சொத்து என சொன்னவர் யாருன்னு கேட்டாங்கன்னா காந்தியடிகள்னு சொல்லணும். ஓகே, அடுத்தது இது ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட், இது முடிஞ்சது. ரெண்டாவது இன்சிடென்ட் பாருங்க. 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் காந்தியடிகள் தமிழ்நாட்டிற்கு வந்தார். அப்போது புகைவண்டியில் மதுரைக்கு சென்றார். செல்லும் வழியில் பெரும்பாலான மக்கள் இடுப்பில் ஒரு துண்டு மட்டுமே அணிந்திருப்பதை கண்டார். அப்போது காந்தியடிகள் நீளமான வேட்டி, மேல் சட்டை, பெரிய தலப்பாகை அணிவதை வழக்கமாக கொண்டிருந்தார். பாருங்க, அது செகண்ட் இன்சிடென்ட் மார்க் பண்ணிக்கோங்க. 1921ல மதுரைக்கு வர்றார். இப்ப நடந்த இன்சிடென்ட் என்னன்னா, அவரோட ட்ரெஸ் கோடு சேஞ்ச் ஆனதே இங்கதான். அப்ப என்னன்னா, 21ல வாராரு மதுரைக்கு. ஒரு மதுரை வந்து முக்கியமான பிளேஸ் இல்லையா தமிழ்நாட்டுல, அதனால வர்றாரு. அப்ப கூட இவர் என்ன பண்ணுவாருன்னா, வேற நம்ம ஜிகேல படிப்போம், மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போகணும்னு சொல்லி எல்லாரும் கூப்பிடுவாங்க. மதுரைக்கு வந்தாலே மீனாட்சி அம்மன் கோயிலை பார்க்கணும் ஃபேமஸ்ன்னு. இந்த கோயில்ல எல்லாரையும் உள்ள விடுவாங்களான்னு கேட்பாரு. இல்ல ஒரு சில வகுப்பினருக்கு இருந்த அனுமதி கிடையாதுன்னு சொன்னோன்னே, அப்ப நானும் உள்ள வரமாட்டேன், அப்படி ஒரு கோயில்ல வந்து நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுவார். ஓகேவா? திரும்ப இன்னொரு வாட்டி அவர் வரும்போது கோயில் நுழைவு சட்டமெல்லாம் கொண்டு வரப்பட்டு எல்லாரும் உள்ள போறதுக்கான அனுமதி வந்து மீனாட்சி அம்மன் கோயில்ல கொடுத்துருப்பாங்க. அப்பதான் காந்தி உள்ள வந்திருப்பார். சரியா? இது வந்து ஜிகேல நம்ம படிப்போம். இதை இங்க இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணுன்றக்காக உங்களுக்கு சொல்றேன். இங்க அந்த இன்சிடென்ட் இல்லை. இங்க என்னன்னா, மதுரைக்கு போனப்ப அங்க மோஸ்ட்லி மதுரைக்காரங்க வந்து அப்பெல்லாம் ஆண்கள் மேல வந்து ஒரு துண்டு போட்டிருப்பாங்க, கீழே ஒரு வேஷ்டி, அவ்வளவுதான், சட்டை கூட போட மாட்டாங்க. தலையில வந்து அதுக்கு மாதிரி ஒரு தலப்பா மாதிரி கட்டியிருப்பாங்க.
இத பார்த்துட்டு பார்க்கிறாரு. அப்பயெல்லாம் காந்தி வந்து அவர் பெரிய நல்ல குடும்பத்திலேருந்து வந்தவரு. நல்லா படிச்ச குடும்பத்திலேருந்து, அவரே ஒரு லாயர், ஈவன் வெளில ஃபாரின் போய் படிச்சவரு. அதனால கோட் சூட்டு அந்த மாரி பயங்கரமா இருப்பாரு. காந்தியோட நீங்க பழைய படங்கள் எடுத்து ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்ப இவர் வந்து அவங்கள பார்த்த உடனே அவருக்கு ஏதோ ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு ஃபீல் ஆகுது. ஓகேவா? கில்ட், ஒரு குற்ற உணர்வு மாரி. பெரும்பாலான இந்தியர்கள் போதிய உடைகள் இல்லாமல் இருக்கிறார்கள். தான் மட்டும் இவ்வளவு துணிகளை அணிவதா என்று சிந்தித்தார். அன்று முதல் வேட்டியும் துண்டும் மட்டுமே அணியத் தொடங்கினார். அவரது தோற்றத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமை தமிழ்நாட்டுக்கு உண்டு. அந்த கோலத்திலேயே தம் வாழ்நாள் முழுவதும் இருந்தார். உலகம் போற்றிய எளிமை திருக்கோலம் இதுவாகும். பாருங்க, காந்தி ஏன் இப்படி இருக்காருன்ற கொஸ்டின் கண்டிப்பா எல்லாரும் கேட்டிருப்பாங்க. எல்லாரும் நேரு, ராஜாஜி எல்லாமே ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே நீட்டா இருக்கும்போது, நாட்டுக்கே முக்கியமான ஒரு தேசத்தந்தைன்னு சொல்றோம் காந்தி. அவர் ஏன் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு கண்டிப்பா எல்லாரும் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம தமிழ்நாட்டுல இருக்க மதுரைய பத்தி எல்லாரும் சொல்ல வேண்டியது தான் இருக்கும். ஓகேவா? தமிழ்நாட்டுல மதுரைக்கு போனாரு. அங்க மக்களை பார்த்துட்டு அவர் இப்படி மாறுனாரு. அப்ப இது ஒரு வரலாற்றுல சிறப்பு வாய்ந்த ஒரு இன்சிடென்ட்டா மாறிடுச்சு. ஓகேவா? அவருக்கு வந்து ஒரு உள்ள ஒரு சட்டை, அது மேல ஒரு கோட்டு, கீழ ஒரு வேஷ்டி, மேல ஒரு கேப்பு இப்படி நிறைய போடுவாங்க இல்லையா? இப்போ ஒருத்தருக்கு இவ்வளோ தேவையா அப்படின்னு நினைச்சிட்டு மாறிட்டார். இது 2வது இன்சிடென்ட். மூணாவது இன்சிடென்ட் பாருங்க. காந்தியடிகள் ஒருமுறை காரைக்குடியை சுற்றியுள்ள ஊர்களில் சுற்றுப்பயணம் செய்தார். அப்போது கானாடு காத்தான் என்னும் ஊரில் அன்பர் ஒருவர் வீட்டில் தங்கியிருந்தார். அந்த வீடு மிகவும் ஆடம்பரமாக இருந்தது. வீட்டில் எங்கு பார்த்தாலும் வெளிநாட்டு அலங்கார பொருட்கள் நிறைந்து இருந்தன. காந்தியடிகள் அந்த அன்பரிடம், உங்கள் வீட்டை வெளிநாட்டு பொருட்களால் அழகு செய்து இருக்கிறீர்கள். அதற்கு செலவு செய்த பணத்தில் 10ல் 1 பங்கு பணத்தை என்னிடம் கொடுத்தால் போதும், இதைவிட அழகாக செய்து விடுவேன் என்று கூறினார். அதை கேட்டு அன்பர் தலைகுனிந்தார். அந்த வீட்டுக்கு காந்தியடிகள் மறுமுறை வந்தபோது அங்கே வெளிநாட்டு பொருட்கள் ஒன்று கூட இல்லை. காந்தியடிகள் மகிழ்வுடன் அவரை பாராட்டினார். ஓகேவா? மூணாவது இன்சிடென்ட் நடக்கிறது காரைக்குடியில. காரைக்குடிக்கு போனப்ப என்ன, அது வருஷம்லாம் அவங்க கொடுக்கல. ஓகேவா? மேபி 1921 வந்தப்பயே நடந்த இன்சிடென்ட்டா இருக்கலாம். அவருக்கு தெரிஞ்ச ஒரு வீடு. ஓகேவா? பழக்கமானவங்க. அவங்க வீட்டுல போய் தங்குறாரு கானாடு காத்தான்ல. அவங்க வீட்டுல ஃபுல்லாவே ஃபாரின் பொருட்களால வீட்டை அலங்கரிச்சிருக்காங்க. அப்ப இவர் ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, நம்ம நாட்டோட பொருள் வந்து விலை கம்மி தான் இருக்கும். ஆனா அதை மதிக்காம நம்ம வாங்குறது இல்ல. ஓகேவா? அதனாலதானே அந்த காலத்துல அந்நிய பொருட்களை புறக்கணிக்கணும்னு சொல்லி போராட்டமே நடத்தினாரு. ஆனா அது அழகா இருக்கு, ரெடிமேடா இருக்கு, நிறைய டெக்கரேட்டிவா இருக்குன்னு சொல்லி காசு கொடுத்து அந்த காலத்துல வாங்குனாங்க. அதனால இவர் என்ன சொல்றாருன்னா, இதுல 10ல 1 பங்கு காசு கொடுத்தா போதும், நம்ம நாட்டிலேயே தயாரிச்ச கம்மியான விலையில கிடைக்கிற அழகழகான பொருட்கள் எவ்வளவோ இருக்கு, அதெல்லாம் வாங்கி நான் உங்க வீட்டை இதை விட அழகா டெக்கரேட் பண்ணியிருப்பேனேன்றதுதான் அந்த அர்த்தம். ஓகேவா? அதை அவர் புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு அது ரொம்ப வெக்கமாயிருச்சு, தப்பாயிருச்சுன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாரு. நெக்ஸ்ட் டைம் வரும்போது அதை எல்லாத்தையும் ரீப்ளேஸ் பண்ணிடுறாரு. காந்தியும் சந்தோஷப்படுறாரு. இது மூணாவது இன்சிடென்ட்.
காந்தியடிகள் ஒரு முறை மதுரையில் தங்கியிருந்தார். ஓ, இதுலயே கொடுத்துருக்காங்க இந்த பாயிண்ட் பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, அதுதான். காந்தியடிகள் ஒரு முறை மதுரையில் தங்கியிருந்தார். மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று வரலாம் என்று தலைவர்கள் அவரை அழைத்தனர். அந்த கோவிலுக்குள் செல்ல எல்லா மக்களுக்கும் அனுமதி உண்டா என்று காந்தியடிகள் கேட்டார். அங்கு இருந்தவர்கள் இல்லை என்றனர். அப்படியானால் அங்கே வரமாட்டேன் என்று கூறிவிட்டார். பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கோவிலுக்குள் செல்ல அனைவருக்கும் உரிமை உண்டு என்று அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு மதுரைக்கு வந்தபோதுதான் காந்தியடிகள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் சென்றார். நான் சொன்னேன் இல்லையா, அதுதான். ஓகே. இதே போன்ற நிகழ்ச்சி குற்றாலத்திலும் நடைபெற்றது. குற்றால அருவியில் நீராட அனைவருக்கும் உரிமை அளிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் அருவிக்கு செல்லும் வழியில் ஒரு கோவில் இருந்தது. அந்த வழியாக செல்ல ஒரு சாராருக்கு தடை இருந்தது. எனவே அனைவரும் அருவியில் நீராட முடியாத நிலை இருந்தது. அதனை அறிந்த காந்தியடிகள் குற்றால அருவியில் நீராட மறுத்துவிட்டார். மனிதர்களிடம் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது என்பதில் காந்தியடிகள் உறுதியாக இருந்ததை இதன் மூலம் அறிய முடிகிறது. பாருங்க, மீனாட்சி அம்மன் கோயில் ஒரு இன்சிடென்ட், அதே மாதிரி குற்றால அருவி. அருவியில குளிக்கிறதுக்கு போய் தடையா அப்படின்னா, அருவியில குளிக்கிறதுக்கு தடையெல்லாம் கிடையாது. அதுக்கு போற வழியில ஒரு கோவில் இருந்திருக்கு. அந்த கோயிலை தாண்டி தான் அருவிக்கு போகணும். அப்போ ஒரு சில பேர் அந்த கோயில் வழியா போறதுக்கு கூட அனுமதி கிடையாது. அப்ப கோயில் வழியா போக முடியலன்னு போது அருவியை போக முடியாது இல்லையா? அப்ப அவங்களால அருவிக்கும் போக முடியல. அந்த மாதிரி இருந்துச்சு. அதையும் வந்து இவரு எதிர்த்திருக்காரு. இங்க பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க பாருங்க, மோ கா காந்தி அப்படிங்கிறது மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அப்படிங்கிறது அவரோட பேர் இல்லையா? அத தமிழ், இதுதான் காந்தியோட உண்மையான கையெழுத்து. அவர் வந்து ஒரு தமிழ்காரர் கிடையாது, ஓகேவா? தமிழ்ல வந்து அவர் கையெழுத்து போட கத்துக்கிட்டாரு. இந்த கொஸ்டின் வந்து ஜிகேல கேட்பாங்க. காந்திக்கு வந்து இந்த தமிழ்ல கையெழுத்து போட கத்து கொடுத்தவர் யாரு அப்படின்னா ரெட்டைமலை சீனிவாசன். தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ். இது மாதிரி நான் ஒவ்வொரு டாபிக்லேயுமே எனக்கு தெரிஞ்ச கேள்விப்பட்ட விஷயங்கள், புக்கில் இல்லாத விஷயங்கள் எவ்வளவோ நான் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு வாட்டி நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் படிக்க போங்க. உங்களுக்கு பாடத்தை தவிர எக்ஸ்ட்ராவாக நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இது தமிழில் கேட்காட்டி கூட இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஜிகே ரிலேட்டடாகவும் உங்களுக்கு கவர் ஆகும். இந்த எங்கே இருக்கும்போது அப்படின்னா, தென்னாப்பிரிக்காவில் இருக்கும்போது அவருக்கு வந்து அங்கே தமிழர்கள் நிறைய இருந்தாங்க. அவருக்கு டிரான்ஸ்லேட்டராக கூடயே இந்த ரெட்டமலை சீனிவாசன் இருந்திருப்பாரு. அவர் தான் தமிழ்ல இந்த கையெழுத்து போடவும் அவர் கற்றுக் கொடுத்துருப்பார். ஓகேவா? அவரோட டிரான்ஸ்லேட்டரா அவர் அங்கே இருந்தார். டிரான்ஸ்லேட்டர். ஓகே, இது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது, காந்தியடிகள் தமக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பை பற்றி பல முறை கூறியுள்ளார். தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் தமிழ் மொழியை கற்க தொடங்கியதாக கூறியுள்ளார். அதான் தென்னாப்பிரிக்காவில் இருக்கும்போதே அவர் வந்து தமிழை கத்துக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணியிருக்காரு. கொஞ்சம் தமிழும் அவருக்கு தெரியும், ஓரளவு புரியும்.
அடுத்தது காந்தியடிகள் தமக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பை பலமுறை தென்னாப்பிரிக்காவில் இருக்கும்போது அவர் படிக்க ஆரம்பிச்சார் இல்லையா? ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடு தம்மை கவர்ந்ததாகவும் குறிப்பிட்டு உள்ளார். இது அடிக்கடி கேட்டிருக்காங்கப்பா. எது வந்து காந்தியடிகளை வந்து கவர்ந்தது அப்படின்னா ஜியு போப் வந்து தமிழ் கையேடு, தமிழ் டிக்ஷனரி எழுதினார் இல்லையா, அது. அதே மாதிரி திருக்குறளும் அவரை வந்து ரொம்ப கவர்ந்தது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது 1937ஆம் ஆண்டு சென்னையில் இலக்கிய மாநாடு ஒன்று நடைபெற்றது. இது ரொம்ப முக்கியமானது. இதுல இருந்து தான் அடிக்கடி கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கும். எப்ப சென்னையில இலக்கிய மாநாடு நடந்துச்சுன்னா 1937ல. அம்மாநாட்டுக்கு காந்தியடிகள் தலைமை வகித்தார். உ.வே. சுவாமிநாதர் வரவேற்பு குழு தலைவராக இருந்தார். காந்தி தான் தலைமை வகித்தாரு. வரவேற்பு குழு தலைவராக உவேசா இருந்தார். அப்போ உவேசா வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு ஸ்டார்டிங்ல. அப்போ அவரோட உரையை கேட்ட காந்தியடிகள் மகிழ்ந்தார். இந்த பெரியவரின் அடிநிழலில் நின்று இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறினார். இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்பாங்க. காந்தி யாரோட அடிநிழல்ல இருந்து, யாருக்கிட்ட சீடரா இருந்து தமிழ் கத்துக்கணும்னு ஆசைப்பட்டாரு அப்படின்னா உவேசா. உவேசா யாரும் இல்ல, தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம, அதுதான் உவேசா, தமிழ் தாத்தா உவேசா. இந்நிகழ்வு மூலம் ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் மலர வேண்டும் என்னும் காந்தியடிகளின் உள்ள உறுதியை அறிந்து கொள்ளலாம். மேலும் அவர் தம் மொழியின் மீது கொண்ட, தமிழ் மொழியின் மீது கொண்ட பற்றையும் அறிந்து கொள்ள முடியுது. தமிழ் மேல அவர் எவ்வளவு ஆசை வச்சிருந்தாரு, தமிழை பத்தி எவ்வளவு கத்துக்கிட்டாரு அப்படிங்கிறதையும் தெரியும். இப்ப 1937 நீங்க வந்ததுனால நான் இதுக்கு ரிலேட்டடான இன்னொரு விஷயம் சொல்றேன். 1938ல ஒரு சென்னையில மாநாடு நடக்கும். சென்னையில பெண்கள் மாநாடு நடந்திருக்கும். அந்த பெண்கள் மாநாட்டுல தான் யாருக்கு? பெரியாருக்கு. பெரியார் அதாவது ஈவேராவுக்கு பெரியார் பட்டம் கொடுத்தது வந்து இந்த சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டுல தான் பெரியார் பட்டம். இந்த பட்டத்தை கொடுத்தது யாரு? தருமாம்பாள், தருமாம்பாள் அம்மையார். இந்த கூட்டத்தை நடத்தினவங்க யாரு? நீலாம்பிகை அம்மையார். இது கன்ஃபியூஸ் ஆகும் ஒவ்வொரு தடவையும், ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டத்தை நடத்தி அது கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணி தலைமை தாங்கி நடத்துனது நீலாம்பிகை அம்மையார். அந்த கூட்டத்துல பெரியாருக்கு ஈவேராங்கிற பட்டத்தை கொடுத்தது தர்மாம்பாள். ஓகேவா? இந்த 37ன்னு வந்ததுனால அதுக்கு ரிலேட்டடா இருக்கிற இந்த பாயிண்ட்டையும் சேர்த்து சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. 1938ல நடந்தது. இதை இந்த இடத்துல புக்கில் இங்கேயே எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? கண்டிப்பா பாயிண்ட்ஸ்களை எந்த இடத்துலனாலும் நம்ம கேள்விப்படுறதை அங்கேயே நோட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. கரெக்டா? திரும்ப போய் நான் ஜிகே புக்கை தேடி அந்த இடத்துல தான் எழுதுவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. பாயிண்ட்ஸ் நம்ம மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கணும். பார்க்குற இடத்துல எல்லாம் எழுதிக்கோங்க, தப்பே இல்லை. ஓகே, இப்போ நம்ம அடுத்தது இதோட லெசன் இவ்வளோதான்ப்பா, இதோட முடியுது. இந்த லெசனுக்குள்ள இருக்க புக் பேக் மட்டும் பார்த்துக்கலாம்.
புக் பேக் பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எது? தெரியும் நம்மளுக்கு, மதுரை. காந்தியடிகள் டேஸ் அடி நிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார். ஆன்சர் வந்து உவேசா. இந்த கொஸ்டின் தான் அடிக்கடி கேட்டுட்டே இருந்தாங்க. ஓகே, அடுத்தது பொறுத்துக. இலக்கிய மாநாடு எங்க நடந்துச்சு? சென்னையில. தமிழ்நாட்டு கவிஞர் யாரு? பாரதியார். குற்றாலம், குற்றாலத்தில் இருக்கிறது அருவி. தமிழ் கையேடு எழுதுனது ஜியு போப். ரொம்ப ஈஸியான மேட்ச் தான், இதை பார்த்தாலே சொல்லிடலாம். அவ்வளோதான், இதோட இந்த லெசன் முடிஞ்சது. சிறுவினா குருவினா தான் இருக்குது. ஓகே, இந்த லெசன் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் போய் புக் எடுத்து படிங்க, ஈஸியாக அந்த டாபிக் முடிச்சிடலாம். ஓகே, திரும்ப இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணேன். அது வரைக்கும் நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சஜஸ்ட் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.